வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. தேர்வர்கள் சிலர் கேட்டிருந்தாங்க, அருந்ததியர் உள் ஒதுக்கீடு இது எவ்வாறு பின்பற்றப்படுகிறது என்பது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ்சி பிரிவினருக்கு எஸ்சி பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் விழுக்காடு இருந்தது அந்த அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டில். இந்த எஸ்சிக்குள்ளே தான் எஸ்சிஏ வருவாங்க, ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியர் கம்யூனிட்டி. ஸோ இவங்க வந்து இந்த எஸ்சியில் வந்து ஒழுங்காக ரெப்ரசன்ட் ஆகலை அப்படிங்கிறதுக்காக உள் ஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறதுக்காக கமிட்டி போட்டு அதை பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அவங்களுக்கு வந்து உள் ஒதுக்கீடு கொடுத்தாங்க. எஸ்சிஏக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ், மூன்று சதவீதம் இது மாதிரி உள் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிசியில் வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸ் ஒழுங்காக ரெப்ரசன்டேஷன் இல்லை அப்படிங்கிறதுனால இஸ்லாமியர்களுக்காக தனியாக வந்து பார்த்திங்கன்னா மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஸோ ஒடுக்கப்பட்ட மக்கள் தொகையான இந்த எஸ்சிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் வந்து அருந்ததியர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்காக ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஒரு நபர் குழு, அதாவது உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி எம் எஸ் ஜனார்த்தனன் தலைமையில் வந்து அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக பரிந்துரை செய்வதற்காக அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஸோ இந்த குழு வந்து இதை விரிவாக ஆய்வு செய்து அந்த குழுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அது அந்த இடஒதுக்கீடு எஸ்சிஏல யார் யாரெல்லாம் கொண்டாந்தாங்க அப்படின்னா விரிவாக அருந்ததியர், சக்லியர், மாதாரி, ஆதி ஆந்திரர், பகடை, மடிகா, தோட்டி ஸோ ஆகிய எல்லா பிரிவினரையும் உள்ளடக்கிய அருந்ததியருக்கு அவர்களின் மக்கள் தொகை அடிப்படையில் ஒதுக்கீடு வழங்க பரிந்துரை செய்யார். ஸோ அவர் வந்து மூன்று சதவீதம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஜனார்த்தனன் குழு வந்து பரிந்துரைத்தது. ஸோ இது வந்து அப்போது கலைஞர் தலைமையிலான திமுக அரசு வந்து இருந்தது. ஸோ அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து பார்த்திங்கன்னா மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசாணை பிறப்பித்து அந்த பதினெட்டு விழுக்காடு அதில் இடஒதுக்கீட்டில் மூன்று சதவீத இடஒதுக்கீடு வந்து அருந்ததியினர் மக்களுக்காக உள் இடஒதுக்கீடு அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இதை எதிர்த்து வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டாங்க. ஸோ அது ஃபைனலாக வந்து வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நல்ல ஃபேவரபுளாக தான் வெர்டிக்ட் வந்தது. ஸோ அப்போ மூன்று சதவீதம் வந்து தனியாக எஸ்சிஏக்கு. இப்போது இந்த உள் ஒதுக்கீடில் இந்த உள் ஒதுக்கீடு எஸ்சிஏ உள் ஒதுக்கீடு மட்டும் கொஞ்சம் வித்தியாசமானது. இப்போது இஸ்லாமியர்களுக்கான மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மொத்தம் உள்ள முப்பது சதவீதம் வந்து பிசி, அந்த முப்பது சதவீதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வந்து வேர்டிகல் ரிசர்வேஷனாக கொடுத்துட்டாங்க. யாருக்கு அப்படின்னா முஸ்லீம்ஸ்க்கு. அப்போது அவங்க அந்த மூணு புள்ளி ஐந்து சதவீதத்துக்குள்ளே தான் வர முடியும் ஒழிய இருபத்தாறு புள்ளி ஐந்து சதவீதத்துக்குள்ளே அவங்க வர முடியாது. ஆனால் எஸ்சிஏ அப்படி கிடையாது. எஸ்சிஏக்கு தனியாக மூன்று சதவீதம், இதை தவிர சரிங்களா? மீதி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து இப்போ பதினைந்து சதவீதம். இந்த பதினைந்து சதவீதத்துக்குள்ளேயும் எஸ்சிஏ வரலாம். தேர்வர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ, இந்த எஸ்சிஏ தேர்வர் வந்து எஸ்சி தேர்வரோட அதிக மதிப்பெண் எடுத்திருக்கிறார் அப்படின்னா, இப்போ வந்து எஸ்சிஏலே வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ இவங்க எஸ்சிக்குள்ளே அந்த எஸ்சிஏ வரலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, பிசி முஸ்லீம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே தான் வருவாங்க. ஸோ இங்கே மட்டும் ஒரு ஸ்பெஷலாக இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க எஸ்சிஏக்கு மட்டும். ஸோ எஸ்சிஏ மூணையும் தவிர மீதி உள்ள பதினைந்துக்குள்ளும் எஸ்சிஏ வந்து வரலாம், ப்ரொவைடட் அந்த எஸ்சிஏ வந்து அதிக மதிப்பெண்கள் எடுத்திருந்தாங்கன்னா. எஸ்சிஏ விட எஸ்சிஏ விட எஸ்சிஏ அதிக மதிப்பெண்கள் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க வந்து மீதி உள்ள பதினைந்து சதவீதத்திலையும் போட்டி போடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல அருந்ததியர் பிரிவினருக்கான உள்ளூர் இடஒதுக்கீடை மாநில அரசுகள் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சு விட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்வோம். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.